வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், பொன்முடி அவர்கள் இந்த சொத்து குவிப்பு வழக்குல குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. மூன்று வருட சிறை தண்டனை அப்படிங்கிறதும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் எதிரொலியாக பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட பிஎஸ்ஓ அதிகாரி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து இப்ப விடுவிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. அது மட்டும் இல்லாம பொன்முடி அவர்களுடைய அந்த வீட்டு வாசல்ல போர்டு இருக்கும்ல, அதாவது அமைச்சருடைய பேரு, என்ன மினிஸ்ட்ரி, என்ன இலாக்கால அவர் அமைச்சராக இருக்காரு அப்படிங்கிற அந்த போர்டு இருக்கும்ல, அது வந்து இப்ப வந்து நீக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அமைச்சருக்கு வழங்கப்பட்ட இன்னோவா காரு, வீட்டில் பாதுகாப்பு பணியில இருந்த நான்கு ஆயுதப்படை காவலர்கள் இப்ப வந்து திரும்ப பெறப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இப்ப பொன்முடி அவர்கள் ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு வந்து போனாரு. இப்ப பொன்முடி அவர்கள் சிறைக்கு போகக்கூடிய சூழல் வந்து உருவாயிருக்கு. இப்ப இதன் காரணமாக திமுகவினர் வந்து சோசியல் மீடியால அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பழைய திமுக வந்து களத்துக்கு வரணும், இப்ப இருக்கக்கூடிய திமுக ரொம்ப சாஃப்ட் கார்னரா வந்து இருக்காங்க, பழைய திமுக வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் அடிக்கடி இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துவாரு. இந்நேரம் பழைய திமுகவா இருந்துருந்துச்சு அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை வந்து பயன்படுத்துவாரு. அந்த திமுக, பழைய திமுக எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுகவுடைய ஆதரவாளர்கள் சில பேர் பதிவுகளை போடுறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கழக ஆட்சி வந்து அமைந்த உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறைக்கு போவாரு அப்படின்னு நினைச்ச திமுகவுடைய தொண்டர்கள்ல நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து சிறைக்கு போவாங்க அப்படின்னு நாங்க வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அதிமுகவை சேர்ந்த யாருமே சிறைக்கு போன மாதிரி தெரியல. திமுகவுடைய அமைச்சர்கள் ரெண்டு பேர் வந்து இப்ப வந்து சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய உடன்பிறப்புகள் இப்ப வந்து பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன எதுக்கெடுத்தாலும் பழைய திமுகவா இருந்துருந்துச்சுன்னா பழைய திமுக வந்து களத்துக்கு வரணும் அப்படின்லாம் சொல்றீங்களே, இது பழைய காலம் கிடையாது. பழைய காலத்துல சோசியல் மீடியா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்ப சோசியல் மீடியாவுடைய காலமாக இருக்கு. ஏதாவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உடனே செல்போன்ல வந்து படம் பிடிச்சி சோசியல் மீடியால அடுத்த செகண்டே இந்தியா ஃபுல்லா வந்து பரவிடும். அதனால பழைய திமுகவா இருந்துச்சுன்னா அது ரொம்ப டேஞ்சர் தான் திமுகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது திமுகவுடைய சரவணன் இருக்காரு பாத்தீங்களா, வழக்கறிஞர் சரவணன், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா அவர்களுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்கையும் இப்ப பொன்முடி அவர்களுடைய இந்த சொத்து குவிப்பு வழக்கையும் கம்பேர் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா அந்த வழக்கு ஜெயலலிதா அவர்களுடைய வழக்குல அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஊழல் வந்து நடந்திருக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. இதுல வெறும் ஒன்னு புள்ளி ஏழு கோடி ரூபாய் தான். அறுபத்தி ஆறு கோடிக்கு நான்கு ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டுச்சு, ஒன்னு புள்ளி ஏழு கோடிக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதனால ரெண்டையும் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய சரவணன் அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. இந்த பதிவு விவாத பொருளா மாறி இருக்கு. அதாவது பெரிய அளவுல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறதும் சின்ன அளவுல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறதும் ஒண்ணுதான். ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் ஒரே பொருள். ஊழல் தடுப்பு பிரிவுல தான் இப்ப வந்து நீதிமன்றம் தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப கம்பேர் தான் பண்ணணும், ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பாஜகவினர் பதிவுகளை வந்து போடுறாங்க. இப்ப இது டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு இந்த விவாதம். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லியில நடந்த INDI கூட்டணி ஆலோசனை கூட்டம் இருக்குல்ல, இந்த ஆலோசனை கூட்டத்துல முதலமைச்சர் stalin அவர்கள் இருந்தாரு. பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தியில வந்து பேசியிருக்காரு. ஆங்கில டிரான்ஸ்லேஷன் வேணும் அப்படின்னு டி ஆர் பாலு அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆங்கில டிரான்ஸ்லேஷனா அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாரு. நம்ம ஹிந்துஸ்தான்ல இருக்கோம், ஹிந்தி நம்மளுடைய தேசிய மொழி, அதனால தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஹிந்தியை கத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு நிதிஷ்குமார் அவர்கள். அதோட நிதிஷ்குமார் அவர்கள் நிறுத்தலையாம். அதை தாண்டி மெக்கலேவுடைய அந்த பாடத்திட்டம் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில எப்படி ஆங்கிலம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் புகுத்தப்பட்டுச்சு, ஹிந்தி மொழி எப்படி வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்து நிமிடம் கிளாஸ் எடுத்திருக்காராம் பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார். இதை யாரு சொல்லியிருக்கிறது அப்படின்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் குறிப்பிட்டிருக்காரு. INDI கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்துல பங்கு பெற்ற ஒரு தலைவர் என்கிட்ட இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணாரு. பத்து நிமிடம் மெக்காலே திட்டம் தொடர்பாகவும் ஆங்கிலம் இந்தியாவில புகுத்தப்பட்டது தொடர்பாகவும் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சர் stalin அவர்கள் திமுகவுடைய தென் மாநில தலைவர்களுக்கு கிட்டத்தட்ட பாடம் எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அப்ப INDI கூட்டணிக்குள்ளேயே அண்ணாமலைக்கு ஒரு ஸ்பை இருக்காங்களோ அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியால முன்வைக்கப்படுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம், உடைந்த INDI கூட்டணி ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். என்னன்னா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களை INDI கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளராக நம்ம வந்து முன்னிறுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆதரவு கொடுத்திருக்காரு. ஆனா பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் லாலு பிரசாத் யாதவும் இல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க, அந்த ஆலோசனை கூட்டத்திலிருந்து எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நான் நேற்று வந்து சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் வந்து கோபால் மண்டல், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிதிஷ்குமார இந்தியா முழுமைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா இந்த கார்கேவை யாருக்கு தெரியும், கார்கே பார்கேன்ட்டு பேசாம போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்ப பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிற இந்த கேள்விக்கு இப்ப INDI கூட்டணிக்குள்ள உச்சக்கட்ட ஒரு போட்டி, உச்சக்கட்ட ஒரு ப்ராப்ளம் வந்து போய்க்கு இருக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, சேலம் மாவட்டத்துடைய சேலத்துடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம் அப்படிங்கிற நபர் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக அவர் வந்து அரசியல் பாலிடிக்ஸ்ல வந்து இருக்காரு. அவரு இப்ப அவருடைய ஆதரவாளர்களோட வந்து இப்ப பாஜக வந்து சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சேலம் மாவட்டம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சொந்த மாவட்டம் சேலம் மாவட்டம், அந்த சேலம் மாவட்டத்துடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஜக வந்து சேர்ந்திருக்காரு ஆல்ரெடி. இப்ப ரெண்டாவது பிளேஸ் எந்த கட்சி, அதிமுகவா பாஜகவா அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியால முன்வைக்கப்படுது. எதிர்கட்சி இன்னைக்கு உண்மையான எதிர்கட்சி பாஜக தாங்க. அவங்க தாங்க திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாங்க அதிமுகவை விட அப்படிங்கிற டாக்கு சோசியல் மீடியால போய்க்கு இருக்கு. இப்ப இந்த நேரத்துல அதிமுகவுடைய ஒரு முக்கியமான ஒரு தலைவர் இப்ப பாஜக வந்து சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.